இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் செப்பனியா 3:13. அவர்கள் தங்களை பயப்படுத்துவார் இல்லாமல் புசித்து படுத்துக் கொள்வார்கள். மனிதனுடைய வாழ்க்கையில ஏதாகிலும் ஒரு விதத்திலே பயம் அவனை ஆட்டி படைக்கிறது. பயத்தோடும் கலக்கத்தோடும் வாழ்கிற ஒரு பெரும் மக்கள் கூட்டத்தை நாம் பார்க்கத்தான் செய்கிறோம். இனிமேல் அப்படி நீங்கள் பயந்து சாகக்கூடிய சூழல் இருக்காது. உங்களை பயப்படுத்துவார் இருக்க மாட்டார்கள். நீங்கள் நன்றாக புசித்து படுத்துக் கொள்வீர்கள். உங்களுடைய வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும் என்பதுதான் இந்த செப்பனியா மூலம் ஆண்டவர் சொல்லுகிற வாக்கு. பயத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து துரத்துவார். நன்றாக புசித்து சந்தோஷமாக சாப்பிடுவதற்கு அவர் நமக்கு உதவி செய்வார். தேவையற்ற வியாதிகள் நம்முடைய சரீரத்தை விட்டு மறைந்து போகும். நாம் மகிழ்ச்சியோடு படுத்துக் கொள்ளும்படி தேவன் தயை பாராட்டுவார். இவைகள் அநேகருடைய வாழ்க்கையில இல்லை. அன்பானவர்களே, இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? செப்பனியா 3:9 படி நாம் கர்த்தரை துதித்து அவரை ஆராதிக்க அர்ப்பணிப்போம். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.